வணக்கம். தேர்வு சுகமே அடுத்த முக்கியமான இந்த நிகழ்வுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ வந்து அறிஞர்கள் ஸ்வாட் அனாலிசிஸ் என்கிற ஒன்றை சொல்லிக் கொடுக்குறாங்க. சரி, இதெல்லாமும் தாண்டி வந்துட்டீங்க சார், இன்னைக்கு நான் என்ன சார் செய்யணும்? இத்தனை நாள் நான் படிக்காம விட்டேன், இன்னைக்கு நான் என்ன செய்யணும்? எப்படி சார் நான் கண்டுபிடிக்கிறது? நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்டா, நான் ஃபெயில் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்கவனா, இல்லை கொஞ்சம் மார்க் வாங்குறவனா, எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதற்கு ஒரு அருமையான ஒரு உதாரணத்தை டாக்டர் ரெட்டி வழங்குகிறார். அதுல என்ன உதாரணம் அவர் சொல்லி, ஒரே குறிப்பிட்ட சப்ஜெக்ட்ல ஒரு சொல்லை சொல்லி பாருங்கள். எவனா ஒருத்தன் ஒருத்தன் விட்டு சொல்ல சொல்லுங்க. ஒருத்தன் சொல்றான், ஒரு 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 சொல்ல சொல்லிட்டான், ஒரு வார்த்தையை உங்கள்கிட்ட வந்து குறிப்பிட்டான். டிஎன்ஏ, டிஎன்ஏ சாம்பிளிங் அல்லது எம்பால்மிங் ஒரு வார்த்தையை சொல்லிட்டான். அந்த சொல்லை சொன்னதும் அது எந்த சப்ஜெக்ட்ல இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல தெரியுதா அப்படின்னா நீங்க வந்து பாஸ் பண்ணிடுவீங்க. அந்த சொல்ல அவர் சொன்னதும், சார் இது பிசிக்ஸ்ல தேர்ட் சாப்டர்ல வரும் சார் அப்படின்னு உங்களுக்கு சொல்ல தெரியுதா, ஐம்பது மார்க் வாங்கிடுவீங்க. அந்த சொல்லை அவர் சொன்னதும் இது பிசிக்ஸ்ல தேர்ட் சாப்டர்ல இந்த இடத்துல வரும், இதை இது வரைக்கும் பப்ளிக் எக்ஸாம்ல த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்ல தெரியுதா, செமஸ்டர்ல இதோட ஏழு தடவை கேட்டிருக்காங்க உங்களுக்கு சொல்ல தெரியுதா அப்படின்னா நீங்க எயிட்டி பர்சன்ட் ஸ்டூடெண்ட். நீங்க அந்த சொல்லையே அழகா அந்த சொல்ல சொன்ன உடனே அந்த கொஸ்டினையே அவர்கிட்ட பட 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 படன்னு ஒப்பிக்கிறீங்களா, சென்டம் ஹோல்டர். இதைத்தான் அவரும் சொல்லி. ஆனா இதுக்கு ஸ்வாட் அனாலிசிஸ் ஒண்ணு போடுங்கன்னு சொல்றாங்க. இந்த ஸ்வாட் அனாலிசிஸ் என்பதை நமக்கு சொல்லி கொடுத்தவர் ஆல்ஃபிரட் ஹம்ப்ரி என்கிற ஒரு அறிஞர். ஸ்வாட் பகுப்பாய்வு என்று நாம் தமிழில் அதை சொல்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இது அறிமுகம் செய்யப்பட்டது. எஸ் டபிள்யூ ஓ டி, எஸ்னா strength, W weakness, O opportunities, T threat. ஒரு மாணவருக்கு நாலு இருக்கு, எனக்கு, உங்களுக்கு, எல்லாருக்கும். எதுலலாம் நமக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு? எனக்கு நல்ல ஹேண்ட் ரைட்டிங் இருக்கு, நான் வந்து எல்லா போர்ஷனையும் கரெக்டாக முடிச்சு கொடுத்த ஸ்கூல்ல படித்தேன், என்கிட்ட எல்லா புக்கு நோட்டு எல்லாம் இருக்கு, இதெல்லாம் ஸ்ட்ரென்த்து. நான் படிப்பதற்கு சரியான இடம் இருக்கிறது, நான் படிக்கிறேனா படிக்கிறேனான்னு பார்க்கறதுக்கு பேரண்ட்ஸ் இருக்காங்க, இதெல்லாம் ஸ்ட்ரென்த்து. உங்களுக்கு நான் படித்து பல முறை டெஸ்ட் இது வரைக்கும் எழுதிட்டேன், ஸ்ட்ரென்த். வீக்னஸ் என்னெல்லாம் இருக்குது? நான் பாதி படிக்கும்போதே தூங்கிடுவேன், எனக்கு அந்த சப்ஜெக்ட்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை, மார்க் வாங்கணும், நான் இன்னார் ஆக போகிறேன், அதற்காக நான் இந்த கல்லூரியில் படிக்க வேண்டும், இந்த கோர்ஸ் படிக்க வேண்டும், அந்த கோர்ஸ் படிக்கணும்னா நான் இப்ப இவ்வளவு மார்க் வாங்கணும், இவ்வளவு மார்க் வாங்கணும்னா இப்படி படிக்கணும் அப்படிங்கிற எய்ம் இல்லை, வீக்னஸ்.
இன்னொரு முக்கியமான வீக்னஸ், நான் கடைசி நேரத்தில் என் புக்கெல்லாம் தொலைச்சிட்டேன், வீக்னஸ். இதெல்லாம் வந்து வீக்னஸ். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னெல்லாம் இருக்கு? இன்னும் நாலு நாள் டைம் இருக்கு அந்த பேப்பருக்கு, ஃபோர் டேஸ் ரெண்டு சாப்டர் கிளீனா படிச்சிருவேன், ப்ராப்ளம் இல்லை. ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இன்னும் ரெண்டு டெஸ்ட் பாக்கி இருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டி. எங்க வீட்டில் நிறைய கொஸ்டின் பேப்பர் எல்லாம் வச்சிருக்கேன். எங்க அம்மா டெய்லி டெஸ்ட் வைக்கிறாங்க. நான் படிக்க வைக்கிற போது எங்க அக்காவும் கூட உட்காராங்க, ஆப்பர்ச்சுனிட்டி. இதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அடுத்தது வந்து த்ரெட்டு. எங்க அப்பா குடிகாரர், வீட்டில் படிக்கும் பொழுது எப்ப பார் சண்டை, ஒரே தகராறு, த்ரெட்டு. எனக்கு மிக மோசமான நண்பர்கள், நான் படிக்க உட்கார்ந்தாலே வந்து கூட்டு போயிடுவான், பைக்ல தெரு பொறுக்கிட்டு நாங்க ஒரு பத்து மணிக்கு மேலதான் வருவோம், த்ரெட்டு. எனக்கே கெட்ட பழக்கங்கள் நிறைய இருக்கு, என்னால ஒரு நாள் கூட அதை குடிக்காம இருக்க முடியாது, என்னால ஒரு நாள் கூட அதை திங்காம இருக்க முடியாது, என்னால அந்த போதை பாக்கு போடாம இருக்க முடியாது, த்ரெட்டு. இந்த விஷயத்துல சுவாமி விவேகானந்தரை குறித்து குறிப்பிட்டு ஒரு அருமையான முன் உதாரணத்தை நம்முடைய இறை என்பவர்கள் முன்வைக்கிறார். அது என்ன முன் உதாரணம்னா, கப்பல்ல அவர் போயிட்டு இருக்காரு. அப்போ வந்து அவர் கையில ஒரு பானத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அருமையான ட்ரிங்க் சார், இதை குடிச்சு பாருங்க, வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் வைன். கேப்டன் அதை முதலில் உங்களுக்கு கொடுக்க சொன்னார், அதுக்கப்புறம் நாங்க செலக்டிவா ஒரு பத்து கெஸ்ட் வச்சிருக்கோம், அவங்களுக்கெல்லாம் கொடுக்க போறோம்ட்டு அவர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதான் சார் வேர்ல்டுடைய பெஸ்ட் ஆல்கஹால் அப்படிங்கிறாங்க. விவேகானந்தர் அவங்களை ஆச்சரியத்தோடு பார்த்தார். இதுதான் வெரி பெஸ்ட் அப்படின்னா இதை ஏன்டா உங்க கேப்டன் குடிக்கலன்னு அவர் கேட்டார். சார் அவர் டியூட்டியில இருக்கார் சார், டியூட்டியில இருக்கும்போது எப்படி சார் குடிக்க முடியும், ஐயோ அப்படின்னாங்க. விவேகானந்தர் சொன்னார், நானும் டியூட்டியில இருக்கிறேன், நான் என்னுடைய சிஷ்யர்களுக்கு நான் முக்கியமான வழிகாட்டியாக இருக்கிறேன், என் மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறேன். இதைத்தான் நீங்களும் சொல்லணும். நான் என் தங்கைக்கு அண்ணனாக இருக்கிறேன், நான் என் பெற்றோர்களுக்கு மகனாக இருக்கிறேன், நான் என் ஆசிரியருக்கு மாணவராக இருக்கிறேன். நான் எப்பவும் டியூட்டியில இருக்கேன்டா, நான் எப்படா குடிக்கிறது, நான் எப்படா அந்த பாக்கு போடுறது, நீங்களும் கேட்கணும். சபலங்களுக்கு இடம் கொடுக்கின்ற பொழுதெல்லாம் உங்களுக்கு இது போன்ற மா மனிதர்களின் நினைவு வர வேண்டும். இதை த்ரெட்டை நம்ம எடுத்து சொல்வதற்கான வழி. அப்போ இந்த ஸ்வாட் உங்களை பத்தின ஒரு அனாலிசிஸ் போட்டு பாத்தீங்களா? ஆல்ஃபிரட் ஹம்ப்ரே சொல்றான், இதையெல்லாம் நீங்கள் போட்டு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கா, வீக்னஸ் அதிகம், இந்த வீக்னஸை எப்படி ஸ்ட்ரென்த்தா மாற்றுவது, த்ரெட்டை எப்படி ஆப்பர்ச்சுனிட்டியா மாற்றுவது, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை திரும்ப நம்ம எப்படி ஸ்ட்ரென்த்தா மாற்றுவது, இதை வைத்து ஸ்ட்ரென்த் ஸ்கோர் ஏற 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 உங்களுடைய எக்ஸாம் ஸ்கோர் அதிகமாகும். இதைத்தான் வந்து அவர் சொல்லுகின்றார்.
குரூப் டிஸ்கஷன் போலாமா சார்? குரூப் டிஸ்கஷனை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? இப்படி சில பேர் என்ன கேட்டுட்டே இருக்காங்க. குரூப் டிஸ்கஷன் மாணவர்களோடு இணைந்து படிப்பதை நான் எதிர்க்கவில்லை. மிக அற்புதம். நீங்க அந்த மாணவர்களுக்கு நடத்துங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் படிச்சுட்டு வாங்க, உங்களுக்குள்ள நீங்க உட்காருங்க. ஏய் நான் இதை படிச்சேன்டா, இதுல இதெல்லாம் நடக்கும்டா, இப்படி நடக்கும், இப்படி நடக்கும், அடுத்து இது, அடுத்து இது, அடுத்து இது நடத்துங்க. வேணாம் நான் சொல்ல, அற்புதமானது. ஆனா அவரவர்கள் தேர்வு அவர்களுடையது, அவரவர்கள் மதிப்பெண் அவர்களுடைய கலெக்டிவா உங்களுக்கு யாரும் மார்க் போடல. நம்முடைய தேர்வுகளில் இருக்கும் சிக்கலில் மிக முக்கியமான சிக்கல் என்ன தெரியுங்களா? நீங்க எழுதி காட்டணும். நீங்க நிலத்தில் வாழும் விலங்குகளில் மிகப்பெரியது எது? யானை. எல்லாருக்கும் தெரியும். யானைன்னு சொல்லிட்டா எலிஃபண்ட் அது சொல்லிட்டீங்க, மார்க் கிடையாது. எலிஃபண்ட்னு எழுதணும், அதற்கு எலிஃபண்ட் ஸ்பெல்லிங் தெரியும். இங்கதான் மாட்டுறீங்க, எலிஃபண்ட் is the largest எழுதணும். அப்படி எழுதும் பொழுது எழுதும் பொழுது ஒவ்வொரு தேர்வும் அவங்க அவங்களது ஆயிடுது. உங்க ஃப்ரெண்டை நீங்க செக் பண்ணி பாருங்க. பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னா அவர் நமக்கு தேவையில்லை. இதுதான் latest technique, latest education technique இன்னைக்கு நாம் கடைபிடிப்பது. இன்னைக்கு இருக்கிற மாஸ்டர் டெக்னிக், இன்னைக்கு கார்பரேட் செக்டர்ல சொல்லி கொடுக்கிற டெக்னிக் என்னன்னா, பெஸ்ட் ஃப்ரெண்டு வேண்டாம். ஏன் பெஸ்ட் ஃப்ரெண்டு வேண்டாம்? பெஸ்ட் ஃப்ரெண்டு நீங்கள் செய்யும் தவறுகளை எல்லாம் அங்கீகரிப்பார், உங்க கூட நிப்பாரு, ஸ்டேஷன் போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் போனாலும் கூட வருவாரு, உங்களை தவறு செய்ய ஒன்றும் சொல்ல மாட்டாரு, அவரும் சேர்ந்து செய்வாரு. சபலங்களுக்கு இடம் கொடுத்தார், அவரும் சபலங்களுக்கு இடம் கொடுத்து உங்களோட வந்து உட்கார்ந்து கம்பெனி கொடுப்பாரு. உங்களுக்கு தேவை ரைட் ஃப்ரெண்ட், உங்களுக்கு தேவை பெஸ்ட் ஃப்ரெண்ட் அல்ல, உங்களுக்கு தேவை ரைட் ஃப்ரெண்ட். ரைட் ஃப்ரெண்ட் என்ன செய்வாரு? உங்களை இது இதை செய்து செய்யாதே என்று தடுப்பார். நீங்கள் கல்வி கற்க வேண்டும் என்று நாலு நாள் தான் இருக்கு பரீட்சைக்கு, உட்கார்ந்து படி என்று உங்களை தூண்டுவார். அந்த ரைட் ஃப்ரெண்ட்ஸா இணைந்திருக்கிறீர்களா குரூப் டிஸ்கஷன்ல? Then go ahead with group discussion, no problem. ஆனா பொதுவா நம்ம செய்யற தப்பு, நாம் மனப்பாடம் செய்கின்ற தவறு. அதற்கு வந்து மிக அருமையான ஒரு கதையை நம்முடைய ரெட்டி சார் இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறார். மிக அற்புதமான கதை. பாண்டவர்களும் கௌரவர்களும் கல்வியை முடிக்கிறாங்க. பாண்டவர்களும் கௌரவர்களும் கல்வியை முடிக்கிறாங்க. அப்போ துரோணாச்சாரியார் கூப்பிடுறாரு, அவங்க வாத்தியார் கூப்பிட்டு பாண்டவர்கள் கையில ஒரு சில்வர் காயின், வெள்ளி காயின் கொடுக்கிறார், வெள்ளி நாணயம். கௌரவர்கள் கிட்டையும் ஒரு வெள்ளி நாணயம் கொடுக்கிறார். நான் உங்க வீட்டுக்கு வருவேன் பத்து நாள் கழிச்சு, வீடே நிறைந்திருப்பது போல இதை மட்டும் தான் யூஸ் பண்ணணும், வேற பணம் யூஸ் பண்ணக்கூடாது, வாங்கி எதை ரொப்ப முடியுமோ ரொப்பி வையுங்கிறார். இதை மிக அழகாக ரெட்டி சொல்றார் இந்த கதையை, மிக அற்புதமாக. இது எனக்கு வந்து மகாபாரதம், இந்த ராமாயணம், இந்த புராணம் இதெல்லாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. ஆனால் இவர் கொடுக்கின்ற இந்த கதையின் இறுதியில் வரும் செய்தி நல்லா இருக்கு, அதுக்காக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
அது ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன் நான். அதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, பத்து நாள் கழித்து துரோணர் எங்கெல்லாம் இவங்க எல்லாம் போறாங்க. உங்களுக்கு தெரியும், துரியோதனன் அண்ட் பிரதர்ஸ், இங்க Dharmar and brothers. Duryodhanan and brothers பெரிய அரண்மனையில வாழறாங்க. இவ்வளவு பெரிய வீட்டை எப்படி ரொப்ப முடியும்? இந்த வாத்தியாருக்கு அறிவே இல்லைன்றாங்க. வெறும் ஒரு சில்வர் நாணயத்தை வச்சு என்ன பண்ண முடியும்னு கேட்கிறேன். கடைசியில ஒருத்தர் ஐடியா கொடுக்காங்க, சில்வர் நாணயம் தான் நிறைய, ஒண்ணும் கவலைப்படாத, நான் வைக்கல வாங்கிட்டு வந்துருவோம். வைக்கோலை வாங்கிட்டு வந்து வீட்டையே ரொப்பிட்டாங்க சார். மீதி வைக்கல் வேற இருக்குது. ஏன்னா வெள்ளி நாணயத்துக்கு அத்தனை வைக்கல் கொடுக்குறான். வைக்கல் தானே ஃபுல்லா ரொம்ப இருக்கு. ஜன்னல் வழியா கூட திறக்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. கதவு வழியா வீட்டுக்கு கூட நுழைய முடியாது. ஆனா ஃபுல் பண்ணணும், அவ்வளவுதானே, ஃபுல் பண்ண. முதல்ல துரோணாச்சாரியார் இங்கதான் வந்தாரு, பார்த்தாரு, ஆஹா வெரி குட், ஃபுல் பண்ணிட்டீங்க, எல்லாமே ரொப்பிட்டோம், வேற ஒண்ணும் செய்ய முடியாது. சரி வாங்கடா அங்க போவோம் அப்படின்ட்டு தர்மர் வீட்டுக்கு போறாங்க, பாண்டவர்கள் வீட்டுக்கு போறாங்க. அவர் எழுதுகின்றார், ரெட்டி அந்த வீட்டுக்கு போனால் அங்கே ஒரு அகல் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அந்த விளக்கை வாங்கி நடு வீட்டுல வச்சிருக்காங்க. அந்த விளக்கின் ஒளி வீடு முழுவதும் பரவி இருந்தது. அந்த இடத்தை நிறுத்தி விட்டு சொல்லுகின்றார், வைக்கோலை நிரப்புவது மனப்பாட கல்வி, புரிந்து படிப்பதுதான் விளக்கெரியும் வீட்டு என்கின்ற அந்த கல்வி என்று சொல்கிறார். எனவே புரிந்து படிப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். மிக அழகாக ஒரு கேள்வியை யஷ்பாலிடம் கேட்டார்கள். ப்ரொஃபசர் யஷ்பால் அவர்கள் ஒரு மிகப்பெரிய கல்வியாளர். யஷ்பால் கமிட்டியில நாங்க வந்து கூட்டம் போட்டு பயங்கரமா ஒர்க் பண்ணிருக்கோம். பெங்களூர்ல மாணவர்களுக்கு மத்தியில் யஷ்பால் உட்கார்ந்திருந்த பொழுது யார் வேணா எது வேணா கேட்கலாம்னு சொல்லிட்டோம். யஷ்பால் வாஸ் ரெடி. எத்தனை சயின்ஸ் கொயரி, எழுநூத்தி பன்னெண்டு கேள்விகளுக்கு அன்னைக்கு அவர் பதிலளித்தார். நாடு முழுவதும் மெராத்தான் மீட்டிங். அதுல ஒரு பையன் கேட்டான், சார் படிப்பது எப்போது நினைவில் இருக்கும்னு கேட்டான். அதுக்கு அவர் பதில் சொன்னார். என்ன பதில் சொன்னார் தெரியுங்களா? புரிந்து கொண்டு படிப்பது அனைத்தும் நினைவில் இருக்கும் சொன்னார். புரிந்து கொண்டு படிப்பது அனைத்தும் நினைவில் இருக்கும். எனவே புரிந்து படி, அறிந்து தேர்வு எழுது. இதுதான் மேட்டர். இதுதான் நமக்கு கண்டிப்பாக சொல்ல வேண்டும். தேர்வு அன்று காலைல எக்ஸாம் போக போறீங்களா, ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி படிக்கிறது நிறுத்து போதும். அந்த நிறைவு அப்படியே இருக்குது. அங்க போயிட்டு இதை படிக்கலையா, ஐயோ அந்த பதட்டமெல்லாம் வேணாம். படித்தது வந்தால் எழுதுவோம், அப்படி போகணும். இப்போ ஒருத்தர் இருபத்தஞ்சாயிரம் கேள்வி படிச்சாரு, மாஞ்சி மாஞ்சி படிச்சாரு, அதுல இருபது மார்க் தான் வந்தது. ஒருத்தர் படிச்சதே வந்து நூறு கேள்விதான், அதுல இருந்து அறுபது மார்க்கு வந்துருச்சு, எழுதிட்டாரு. இவர் இருபதா வாங்கினாரு, அறுபதா வாங்கினாரு, ஆனா அவர் தான் அதிகமா படித்தவர். இதுதான் நம்ம தேர்வில் இருக்கும் சிக்கல். எனவே தேர்வை பெருசா மதிக்க கூடாது. அங்க போறோம், விளையாடுறோம், இந்த தடவை விளையாடுறோம், சரி ரைட்டு, விராட் கோலி டக்கு, நம்மால ஒரு கேட்ச டிராப்டு, பவுலிங்ல எந்த விக்கெட்டையும் எடுக்கல வச்சுங்க அஸ்வின், என்ன அவன் ஒன்னே ஆகாது சார், அடுத்த மேட்சுக்கு வெயிட் பண்றான், அவ்வளவுதான்.
தேர்வு எழுதி முடிச்சு வீட்டுக்கு வரீங்க, இப்படி ஆயிட்டோம் அப்படி ஆயிட்டோம், அடுத்த பாடத்தை எடுங்க. Get ready for the next test match. Simple. இல்ல தேர்வே முடிச்சிட்டீங்க, கடைசியில பார்த்தா பாஸ் மார்க் வரல, ரொம்ப கோவம் வருது உங்களுக்கு. பாஸ் மார்க்னே ஒண்ணு கிடையாது. நான் வச்சு அந்த கேள்வித்தாளுக்கு உங்களுடைய மதிப்பெண் அவ்வளவுதான். ஒரு சட்டை போடுக்கிறீங்க, நல்லா இருக்கும்னு நினைச்சு காலைல போட்டு போயிட்டு வந்துட்டீங்க, செம்ம டைட்டா இருக்குது, முடியல, கிழிஞ்சிருமோன்னு வேற பயமா இருக்கு, ஒரே கட்டுப்பாகுது, எரிச்சலா இருக்கு. வீட்டுக்கு வந்தா நம்ம என்ன செய்வோம்? தற்கொலை பண்ணிக்குவோமா? கிடையாது. அந்த சட்டையை தூக்கி போட்டு வேற போடு, நமக்கு இது ஒத்து இல்லை, எனக்கு இது வேணாம், நான் வேற போய்க்கிறேன். வேறனா நிறைய இருக்கியா, என்ன டிஷர்ட் போடலாம், துண்டு கூட தான் போட்டுக்கலாம், எவ்வளவோ இருக்குல்ல. சட்டைக்கு பதிலா வேற என்னென்னவோ இருக்குது. முழு கை இல்லைன்னா அரை கை போடு, அரை கை இல்லைன்னா பனியனை போடு, காலர் வச்ச டிஷர்ட், காலர் வைக்காத. அதே மாதிரி தான் வாழ்க்கையில. இந்த டுவெல்த் இல்லையா, வேற நிறைய இருக்குது, நிறைய எங்கேயாவது போ, பாலிடெக்னிக் போ, இங்க போ, அங்க போ, சர்டிபிகேஷனை முடி, எங்கேயாவது போ, இல்ல ஒரு அழகா ஒரு மெக்கானிக் ஷாப்ல போ. நாலு மணி நேரம் ஒரு மெக்கானிக்கா இருந்து உயர்ந்து மாபெரும் விஞ்ஞானியானவர் தான் ஜிடி நாயுடு. எங்க வேணா போய் எப்படி வேணா படிச்சுக்க முடியும். அந்த சட்டை அவனுக்கு ஒர்க் அவுட் ஆகல, கைட்டு தூக்கி போட முடியாது. இவ்வளவுதான் விஷயம். அதை விட்டு விட்டு நாம வந்து ஐயோ இந்த சட்டை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சட்டைக்காக தற்கொலை செய்து கொள்வதும் ஒரு பரீட்சைக்காக தற்கொலை செய்து கொள்வதும் ரெண்டும் முட்டாள்தனம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேர்வின் அடிப்படை நம்மை தேர்வு செய்வதுதான். ஒரு காம்படிட்டிவ் கான்செப்ட் திங்க் பண்ணா தேர்வு என்பது கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். அவரு இவரு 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 இவரு, அந்த கம்பாரிசன்ல யாரு கம்பேர் என்ன இங்க பண்ணாதையா, நான் இது ஒத்து வரல, வேற இடத்துக்கு போறேன், போய்க்க. இப்படித்தான் நாம் தேர்வை அணுக வேண்டும். இப்படித்தான் நாம் இந்த கான்செப்டை புரிந்து கொண்டு அடுத்த லெவல் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு செல்ல வேண்டும். இதுல மிக அழகான ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். ஆசிரியர்களின் பணி இந்த விஷயத்தில் மிக மிக மகத்தானது. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் ஒரு மாணவருக்கு எப்படி இருக்க வேண்டும்? அந்த மாணவர் ஒருவருக்கு அருமையான ஒரு படம் பார்த்தேன், A student without left hand என்ற ஒரு படம். அந்த திரைப்படத்தில் ஒரு மாணவன், அவனுக்கு வந்து இடது கை இருக்காது, பிறக்கும் போதே அவனுக்கு இடது கை இல்லை, ஒரு கை தான் இருக்கு. அந்த பெற்றோர்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது. ஆனா அந்த குழந்தைக்கு நீ என்னவா ஆகணும்னு விரும்புறேன்னு கேட்பாங்க. நான் குங்ஃபு மாஸ்டர் ஆயிடுவேன்னு சொல்லுவான். ஆனா அவனுக்கு லெஃப்ட் ஹேண்டே இருக்காது. பல பேர்கிட்ட போவாங்க. கடைசியில ஒரு தலை சிறந்த குங்ஃபு மாஸ்டர் என்ன பண்ணுவாரு, நீ என் கூட இருன்னு சொல்லுவார். அந்த பெற்றோர்கள் தினமும் போய் அந்த மாஸ்டரை பார்த்து பார்த்து தன் பையனை பத்தி பேசுவாங்க. அவனுடைய குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு, பிழைப்பதற்கு பையனை பத்தி உயர்வாக அந்த பெற்றோர்கள் சிந்திப்பார்கள். அந்த பையனை இடது கை இல்லாதவன் என்கிற ஞாபகமே இல்லாமல் வளர்ப்பார்கள்.
அந்த வாத்தியார் என்ன பண்ணுவாரு, ரைட் ஹேண்ட்ல ஒரே ஒரு குத்து தான் டெய்லி சொல்லி தருவாரு. இந்த பையனுக்கு ஒரே கோமா வரும். இந்த ஒரு குத்தையே டெய்லி பிராக்டிஸ் பண்ணுவான். அப்போ ஒரு நாள் போய் கேட்பான், உனக்கு புரியாது, இதே குத்து தான் தினமும் நீ தான் பிராக்டிஸ் பண்ணணும், செய்ய செய்ய செய்ய, குத்து குத்துன்னு ஒரே குத்து. அப்போ ஊர்ல வந்து ஒரு காம்படிஷன் வருது. அங்க போய் பையன் நிக்கிறான் சார். ஒரு ஒரு ரவுண்ட்லயும் அந்த ஒரு குத்தை வச்சே அவன் ஜெயிக்கிறான். கிட்டத்தட்ட குவார்டர் ஃபைனல் வந்துட்டான். குரு கிட்ட போய் ஃபைனல்ஸுக்கு போறதுக்கு பயமா இருக்கு, நான் என்ன பண்றது, இந்த ஒரே ஒரு குத்து போதும் நீ போன்ற. அவன் போய் ஸ்டேஜ்ல நிக்கிறான் சார். ஆப்போனன்ட் வந்து பாக்குறான், அவனுக்கு ஒரு கை இல்லை என்று பார்த்து விட்டு விழுந்து விழுந்து சிரிக்கிறான். எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஆனா அவன் பெற்றோர்கள் சொல்றாங்க அந்த பையனை பார்த்து, நீ ஜெயிப்படா, நீ கண்டிப்பா ஜெயிப்ப, உனக்கு ரெண்டு கை தான் இருக்கு, நீ நம்பு, நீ நம்பு, நீ நம்பு. கடைசியில அந்த வந்த ஒரு ஆப்போனண்டை அவன் ஒரே குத்து சார் காலியா. அப்பதான் மாஸ்டர் வந்து கேட்கிறான், எப்படி மாஸ்டர்னு. அப்ப மாஸ்டர் சொன்னாரு, குங்ஃபூல இந்த ஸ்டெப்ல நீ இந்த குத்து நீ விடும்போது இந்த குத்தை விடும் ஆப்போனண்ட்டை நான் குத்து விடாமல் நிறுத்த வேண்டும் என்றால் அவன் இடது கையை நான் முறித்து பின்னால் வளைக்க வேண்டும். உனக்குதான் இடது கையே இல்லையே, உன்னை வளைக்கவே முடியாதுடா, அதான் அவன் தோத்துட்டான். ஒரு மாணவனின் பலவீனத்தை கூட பலமாக மாற்றுகின்ற ஒரு பெருமைக்குரிய இடம் ஆசிரியரின் இடம். அந்த மாணவனுக்கு இந்த பலவீனமே தெரியாமல் எது நடந்தாலும் என் குழந்தை என்று பார்க்கின்ற இடம் பெற்றோர்களின் இடம். நம்பிக்கை தரும் பெற்றோர்களாகவும் பலவீனத்தை பலமாக மாற்றும் ஆசிரியர்களாகவும் நாம் இருந்தால் இந்த தேர்வு என்பது சுகமே என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி.